Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் நம்முடைய தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைந்திருக்கிறாங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், சென்னை விமான நிலையத்தில் 267 கிலோ தங்கம் பிடிபட்டிருக்கிறது, அதுவும் குறைந்த காலகட்டத்தில். அப்படிங்கும்போது அது ஒரு பெரிய லாபின்னு சொல்றாங்க. என்ன சார் நடந்துச்சு?
அதாவது சென்னை விமான நிலையத்தில் டிபார்ச்சர் ஏரியாவில் ஏர் அப் அப்படின்ற ஒரு பொம்மை கடை. இந்த பொம்மை கடையை மையப்படுத்தி தான் இந்த தங்க கடத்தலே நடந்திருக்கு. அதாவது சம்பவம் இதுதான். வெளிநாட்டிலிருந்து தங்கம் கடத்தி வருகிற நபர்கள் இன்டர்நேஷ்னல் அரைவல்ல இறங்குறாங்க. அந்த இன்டர்நேஷ்னல் அரைவலில் இறங்கி சென்னைக்கு வெளியே வரும்போது கஸ்டம்ஸ் செக் இருக்கும். இந்த ஏர்போர்ட்டில் வெளியே வரும்போது அங்கே மாட்டிப்பாங்க. இது வந்து மாட்டாமலும் இருக்கிற சம்பவம் உண்டு. சில நேரங்களில் வந்து அதிகாரிகள் துணையுடன் இந்த கடத்தல் நடக்கும். சில நேரங்களில் இந்த கடத்தல் நபர்கள் விமான நிலையத்தில் இந்த தங்கத்தை வச்சுட்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஆள் அது இப்படி போய் கொண்டு வருவாங்க. இதெல்லாம் நடக்கிற கடத்தல் சமாச்சாரங்கள். ஆனால் இது வரையில் இல்லாத அளவுக்கு புது மாதிரியாக ஒரு கடத்தல். என்னென்னா, ஒரு இலங்கை பயணி அவர் வந்து Dubai இலேருந்து தங்கத்தை கடத்திட்டு வர்றார். கடத்திட்டு வந்து சென்னை ஏர்போர்ட்டில் இறங்குறார். அது இன்டர்நேஷ்னல் அரைவலில் இறங்கி அவங்களுடைய இமிக்ரேஷன் செக் முடிஞ்ச பிறகு இன்னொரு டொமஸ்டிக் ட்ராவல் போகிறார். அங்கேயே ஃப்ளைட் டிக்கெட் அப்படி தான் போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ அவர் இன்டர்நேஷ்னல் அரைவலேருந்து டொமஸ்டிக் டிபார்ச்சருக்கு அங்கே உள்ளவே வந்துடலாம், வெளியே வர வேண்டியதில்லை, வெளியே செக் அவுட் ஆக வேண்டியதில்லை, உள்ளவே போய் டிபார்ச்சரில் போயிடலாம். அந்த இடத்துக்கு போகும்போது இவங்க ஒரு பயணி வந்து ஒரு சந்தேகமான ஒரு இடத்துல ரொம்ப நேரம் நிற்கிறாரு, அப்புறம் பாத்ரூம் போகிறாரு, திரும்ப வெளியே வராரு. அவங்களை நோட்டீஸ் பண்ணுற ஒரு போலீஸ் ஆஃபீஸர்ஸ் யாரோ நோட் பண்ணி இவர் ஏதோ சந்தேகமாக இருக்குது செக் பண்ணுங்கன்றாங்க. கஸ்டமர்ஸ் வந்து செக் பண்ணுறாங்க. செக் பண்ணால் பாத்ரூமில் ஒரு பை வச்சுருக்காரு, அதில் 1.6 கிலோ தங்கம் இருக்கிறது. அவரை பிடிச்சா நீ யாருக்கிட்ட கொடுக்குறதுன்னு பார்த்தா அவர் ஒரு கடையை காட்டுறார்.
அதான் பொம்மை கடை.
ஆமாம், அந்த டிபார்ச்சரில் ஹேர் அப்படின்ற ஒரு பொம்மை கடை. அந்த பொம்மை கடையில் யாருன்னா டியூட்டி முடிச்சுட்டு ஒரு போகிற ஒரு நபரிடம் கொடுப்பதற்காக காத்திருந்தேன் அப்படிங்கிறார். பார்த்தா அப்படியே லட்டாக தூக்குறாங்க. யாரை? அந்த பொம்மை கடையிலேருந்த எம்ப்ளாயிஸ். மொத்தம் 24 மணி நேரமும் அந்த கடை செயல்படுகிறது. மொத்த ஊழியர்கள் 7 பேர். கடை ஓனர் சபீர் அலி, அவர் யூடியூபர்னு அவர் சொல்கிறாங்க.
ஆமாம்,
பார்த்தீங்கன்னா 8 பேரையும் தூக்குறாங்க. இந்த இலங்கை பயணி 9 பேர் தூக்கி போய் விசாரித்தால் 2-3 மாதங்களில் 215 கோடி ரூபாய் மதிப்புள்ள 267 கிலோ தங்கம் கடத்தப்பட்டு வந்திருக்கிறது. எப்படின்னா அங்கேருந்து பேஸ்ட் வடிவில் இல்லை வேறு எந்தெந்த வடிவங்கள் என்னென்ன ஃபார்மேஷன் இருக்கோ கோல்டு கொண்டு வர வேண்டியது, கொண்டு வந்து இங்கே கொடுத்துட வேண்டியது.
இங்கே வேலை செய்கிற ஊழியர்கள் வெளியே கொண்டு போய் கொடுத்து விடுவார்கள். எல்லாமே டிரான்ஸ்போர்ட்டர்ஸ் தான். எல்லாம் யாரோ வந்து கடத்தி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இதில் மெயின் அக்யூஸ் Dubai. இங்கே யார் ரிசீவர் யாருன்னு தெரியல, இன்னும் என்கொயரி போயிட்டுருக்கு.
ம்
இந்த விவகாரத்தில் விமான நிலைய மேலாளர் செல்வ விநாயகம் அவர் மேலே சந்தேகமாக இருக்கிறது. அவரையும் அழைத்து விசாரித்து வருகிறார்கள்.
விசாரிக்கிறேன்.
ஸோ இந்த ஏரப் கடைகளுக்கு சொந்தக்காரர் யார் என்றால் Vidvedaa PRG அப்படின்னு ஒரு நிறுவனம்.
ம்
அந்த Vidvedaa RPG நிறுவனம் சென்னை ஏர்போர்ட்டில் 26,000 ஸ்கொயர் ஃபீட் சதுர அடி கொண்ட இடத்தை வாங்கி வச்சுருக்காங்க. அவங்க தான் கடைகளுக்கு இடத்தை ஒதுக்குறார்கள்.
ஓகே. ஓ, இவங்க மொத்தமா வாங்கி வச்சுட்டு மத்தவங்க வாடகைக்கு வேணும்னா அவங்க விட்டுக்குவாங்க.
யார் வேணா வச்சுக்கலாம். ஆமாம், துணி கடைகள், நகை கடைகள், பொம்மை கடைகள், வேறு எந்த கடை வச்சுக்கலாம். ஃபுட் கோர்ட்டை தவிர மற்ற எல்லா கடைகளுக்கும் இவர்கள் வாடகை விடுவதற்கு இவர்கள் அனுமதி வாங்கி வைத்திருக்கிறார்கள். இதில் டைரக்டராக இருக்கவர் பிருத்வி.
அவர் தான் இந்த ஜிஏ பிருத்வி.
ஆமாம், இந்த ஜிஏ பிருத்வி தான் இந்த பாஜக விவகாரத்தில் பொறுப்பில் இருக்கிறார், இளைஞர் அணியில் பொறுப்பில் இருக்கிறார். இவரை சுற்றி தான் இப்போது சம்பவம் போயிட்டுருக்கு. இந்த சபீர் அலி என்பவர் யார், யார் மூலமாக Dubai இலிருந்து தங்கம் வருகிறது, அங்கே வந்து கொடுக்குற நபர்கள் யார், யார் மூலமாக வெளியே போகிறது, எல்லாம் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 267 கிலோ தங்கம் இதுவரை வெளியே வந்திருக்கிறது.
அப்போ அந்த பிருத்விக்கும் சபீர் அலிக்கும் உள்ள தொடர்பு, பிருத்வி சபீர் அலிக்கு கடையை ஒதுக்கி கொடுத்தாருங்கிறது மட்டுமா, அது தாண்டி இருக்குங்கிறாங்களா?
அவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கார். அந்த ஸ்டேட்மெண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னு தெரியல. அவர் என்ன சொல்கிறார், சபீர் அலி எனக்கு தெரியாதுங்கிறார். பிருத்வி வந்து பாஜக பொறுப்பில் இருக்கிற ஒரு நபர்.
இல்ல, பிருத்வி அவருடைய Twitter போஸ்ட்லயே போட்டிருக்காரு அந்த விளக்கத்தை, அந்த கம்பெனில இருந்து நான் விலகிட்டேன், ரியல் ஃபேக்ட் என்னங்கிறத தெளிவா ஒரு 4 பக்கத்துக்கு கொடுத்துருக்காரு
அவர் வந்து மோடியோட படத்தில் இருக்கார், கவர்னரோட இருக்கார், Annamalai யோட இருக்கார், மத்திய அமைச்சர் பலரோட இருக்கிறார்.
Twitter பேஜ்.
யார் அந்த பிருத்வி? அது ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். அதாவது பிருத்வி வந்து 2010லேருந்தே கட்சியில் இருக்கார், பாஜக இருக்கார். அவர் வந்து கடந்த 2014 பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு அருண்ராம் மேக்வால் என்ற ஒரு மத்திய அமைச்சரிடம் உதவியாளராக இருந்திருக்கிறார் ஒரு 2 வருடம். அதன் பிறகு தமிழக அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் அவரிடம் வந்து கொஞ்ச நாள் இருந்திருக்கிறார். ஒரு 6 மாதம் இருந்திருக்கிறார்.
மத்திய அமைச்சரா இருக்கும்போது.
அதன் பிறகு ஆளுநராக இருந்த தமிழிசையிடமும் ஒரு 2 வாரம் தான் இருந்திருக்கார். ஆனால் தமிழிசைக்கு இவர் மேலே ஒரு பிடித்தம் இல்லை, ஏதோ ஒரு சந்தேக பார்வை இருந்து கொண்டு இருந்தது. வேண்டாம் தம்பி நீங்கள் போயிருங்கன்றார். ஒன்லி 2 வீக்ஸ் இருந்திருக்கார் அவர் ஏதோ ஒரு கவர்னர் ஆஃபீஸில். மற்றபடி இவருடைய தொடர்புகள் பார்த்தீங்கன்னா வித்தியாசமான தொடர்புகள். இவர் வந்து அறிக்கை விட்டிருக்கார், எனக்கும் இந்த தங்க கடத்தல் விவகாரத்திற்கும் தொடர்பில்லை, சபீர் அலியை நான் பார்க்கவில்லை, என்னை மையப்படுத்தி செய்தி வெளியிட வேண்டாம் அப்படின்னு போட்டிருக்கார். உண்மை. ஆனால் இதில் ஏன் இவர் மேலே சந்தேகம் வருகிறது என்றால் 2 விஷயம். ஒன்று வந்து இவர் விட்ட அறிக்கையில் இந்த Vidvedaa RPG நிறுவனத்தில் இயக்குநராக இருந்து ஜூன் 12ஆம் தேதி போன மாதம் நான் விலகிவிட்டேன் அப்படின்னு சொல்கிறார், விளக்கம் கொடுத்துருக்கார்.
அப்படின்னு விளக்கம் கொடுத்திருக்காரு. ஆமா.
அதுக்கு அடுத்த line, I have started my foreign travel on 9th June 2024. Since then I am out of country.
ஓ, 9ஆம் தேதி.
அதாவது ஆமாம், ஜூன் 9ஆம் தேதி வெளிநாடு போய் விடுகிறார், ஜூன் 12ஆம் தேதி ராஜினாமா செய்கிறார் அப்படின்னு அவர் விளக்க அறிக்கை கொடுக்குறார். அவருடைய விளக்க அறிக்கையில் இந்த குளறுபடி ஏன், இதுதான் பெருத்த சந்தேகம் ஒன்று. ஏனென்றால் ஆமாம், இந்த கம்பெனியில் டைரக்டராக இருக்கிறவர் எதற்கு ஜூன் 9ஆம் தேதி வெளிநாடு போனவர் ஜூன் 12ஆம் தேதி இதுவரை வெளிநாட்டில் இருக்கார்.
ஏன் ஃபாரின்ல இருந்து ரிசைன் பண்ணணும்?
எப்படி 12ஆம் தேதி ரிசைன் பண்ண, ஏன் வெளிநாட்டிலேருந்து இந்த பதவி ரிசைன் பண்ணுறீங்க? என்ன அவசரம், என்ன நோக்கம்?
என்ன ப்ரெஷர் வந்துச்சு?
அதுக்கு காரணம் என்னன்னா, பாஜகவிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிற சிந்தனையாளர் பிரிவு தலைவராக இருக்கிற கல்யாணராமன் செய்த கலகம் அதில் ஒன்று. அவர் ஜூன் 7ஆம் தேதி ஒரு ட்வீட் போடுறார்
கல்யாண்ராமன்.
கல்யாணராமன். அந்த ட்விட்டரில் என்ன சொல்கிறாருன்னா, இந்த அவருக்கும் Annamalai க்கு நடக்கிற அந்த பெரிய கலகத்தில் வார் ரூம் பற்றி தொடர்ச்சியாக எழுதிக்கிட்டே இருக்கார்.
ஆமா, அந்த தமிழிசை பிரச்சனையில இருந்தே எழுதிட்டு இருந்தாரு.
வார் ரூம் எதற்கு பயன்படுகிறது, ஆமாம், வார் ரூம் எதற்கு பயன்படுகிறதுன்னு. ஸோ திருச்சி சூர்யாவையும் கல்யாணராமன் ஒரு நேரத்தில் நீக்குகிறார்கள். எப்போ நீக்கிறாங்க? இந்த நீக்குவதற்கு முன்பாக அவர் ஜூன் 7ஆம் தேதி போட்ட பதிவு, அதில் வந்து some of them gold smugglers cheated sum of rupees 1000 crores அப்படிலாம் போடுறார்.
அப்பா,
அதில் they'd alleged of finishing of BJP leaders as well அப்படிங்கிறார். ஸோ இந்த வார் ரூமில் இருக்கிறவர்களுக்கும் தங்க கடத்தல் கும்பலுக்கும் தொடர்பு இருப்பது போல அவர் ஒரு ட்வீட் போடுறார். இந்த
முதல்லயே இவர் போட்டிருக்காருன்னா அப்ப சம்திங் கட்சிக்குள்ள இது பேசப்பட்டுட்டே இருந்திருக்கும்.
ஆமாம், ஒன்று. ரெண்டாவது, இவர் ஜூன் 12ஆம் தேதி ரிசைன் பண்ணுறார். இந்த தங்கம் பிடிப்பட்டது ஜூன் 27.
7, 9, 12 இந்த ஒரு பெரிய கனெக்ஷன்.
ஏன் அப்போ எதுக்கு இந்த சம்பவம் எது வெளியே போய்விட்டுமோ, இது தெரிந்து விட்டதோ என்று நம் பயந்து போய் பண்ணாரா தெரியல. இது ஒன்று. ஜூன் 27ஆம் தேதி சுங்க அதிகாரிகள் அந்த ஏரப் என்ற பொம்மை கடையில் பிடிக்கப்பட்ட ஊழியர்களிடம் விசாரணை நடத்துகிறார்கள். சபீர் அலியிடம் விசாரணை நடக்கிறது. சபீர் அலிக்கும் இவரை நான் பார்த்ததில்லைன்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறார், மீடியா விட்ட ஸ்டேட்மெண்ட். ஆனால் கஸ்டம்ஸ் ஆஃபீஸர்ஸ் இந்த பிருத்வி வீட்டுக்கு போகிறாங்க. மண்ணடியில் இருக்கிற அவர் வீட்டுக்கு போவதாக தகவல் வருகிறது. அங்கே போகிறாங்க. அவங்க அப்பா கிட்ட விசாரணை பண்ணுறாங்க. அப்பா வந்து இது மாதிரி கஸ்டம்ஸ்லேருந்து வந்திருக்காங்கன்னு மகனுக்கு அடிக்கிறார். மகன் யாருக்கு ஃபோன் செய்தார் தெரியல. ஒரு அரை மணி நேரத்தில் நமக்கு கிடைத்த தகவல் என்னென்னா, இந்த ரைடு போன அரை மணி நேரத்தில் கஸ்டம்ஸ் பிரின்சிபல் கமிஷனருக்கு பாஜகவுடைய மாநில தலைவர் annamalai போன் செய்திருக்கிறார்.
டைரக்டா
இதுவரை எந்த அதிகாரிக்கும் annamalai போன் செய்ததில்லை என்று கமலாலய வட்டாரத்தில் சொல்கிறார்கள். எவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு. ஆருத்ரா கோல்டு, IFS நிதி விவகாரம், எத்தனையோ பஞ்சாயத்து பாஜக ஆஃபீஸ் நடந்திருக்கிறது.
எந்த ரெக்கமெண்டேஷனுக்கும் ஃபோன் பண்ணதில்லை
யாருக்கும் ஃபோன் செய்ததில்லை. பிருத்திவி வீட்டுக்கு கஸ்டம்ஸ் போனதற்காக கஸ்டம்ஸ் பிரின்சிபல்ஸ் கமிஷனருக்கு ஏன் ஃபோன் செய்தார்?
செக்ரட்டரி.
இது ரெண்டாவது சந்தேகம். இவர் விட்ட ஸ்டேட்மெண்ட்டில் ராஜினாமா பண்ணதுக்கும் வெளிநாடு போனதுக்கும் தொடர்பு இல்லை, குழப்பமாக இருக்குது. annamalai ஏன் பிரின்சிபல் கமிஷனருக்கு ஃபோன் செய்தார்? இதுதான் புரியல. அவர் வந்து மெரிட் ஆஃப் the case நடந்தால் அவர் நல்லவர்னா விட்டுட்டு போகிறாங்க. பாஜக தொடர்பில் இருக்கார், மத்தியில் பாஜக ஆட்சி நடக்கிறது. அதை மீறி எப்படி வந்து ஒரு தவறு செய்யாத ஒரு பாஜக நிர்வாகியை கஸ்டம்ஸ் கை வைக்கும்? இதில் என்ன விவகாரம்னா, இவர் வந்து யூத் விங்கில் பொறுப்பில் இருக்கார்ல, இவர் சபீர் அலி பார்க்கலங்கிறார். ஆனால் சபீர் அலி கொடுத்த ஸ்டேட்மெண்ட் என்னென்னா, அந்த கடை வந்து இப்போ பிப்ரவரி மாதம் ஆரம்பித்த கடை,
ம்.
இந்த கடையில் வேலை செய்கிற எல்லோருக்கும் PCAS என்ற பாஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது விமான நிலையத்தில் கடைக்கு வேலை செய்கிற ஊழியர்கள் எங்கு வேண்டுமானாலும் சென்று வரலாம் என்ற ஒரு பாஸ் தொங்குகிறது. இதில் ஊழியர்கள் வேலை பார்த்த ஊழியர்கள் தான் இதை வைத்துக்கொண்டு தங்கத்தை வெளியே கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள். இது ஒன்று. அதுக்கப்புறம் அதே கஸ்டம்ஸ் ஆஃபீஸில் ஒரு முக்கியமான VIP கிட்டேருந்து தகவல் கேட்குறாங்க, என்ன விசாரணை நடக்குது, பிருத்திவி உண்மையிலே சிக்கியிருக்கிறாரா அப்படின்னு. என்னடா எல்லாரும் ஃபோன் பண்ணுறாங்க, பாஜக மாநில தலைவர் ஃபோன் செய்கிறார், இன்னொரு VIP விசாரிக்கிறார். அடுத்து தடுமாறத்துக்குள்ளேயே கிண்டி ராஜ்பவன் அதிகாரிகள் வட்டாரத்துலேருந்து ஒரு தகவல் என்ன நடக்கிறது அங்கன்னு. கஸ்டம்ஸ் ஆடி போகிறாங்க. பார்த்தா இந்த பிருத்வி என்பவர் ஒரு சாதாரண நபர் அல்ல. அவர் வந்து திருப்பதி தேவஸ்தான போர்டோட மெம்பராக இருக்கார்.
ஓ,
அந்த போர்டு மெம்பர் பதவி வாங்கி தந்தது annamalai அவர்கள். அங்கே இருக்கிற சேகர் ரெட்டி, ஏற்கனவே மெம்பராக இருக்கிற சேகர் ரெட்டி மூலமாக இவருக்கு இந்த பதவி வாங்கி கொடுத்துருக்கார். 2012லேருந்தே டெல்லி தொடர்புகளை கடுமையாக வைத்திருக்கிறார் பிருத்வி. ஆட்சி அங்கே அமைந்த பிறகு ஒரு மத்திய அமைச்சரும் உதவியாளராக இருக்கார். இத்தனை நெட்வொர்க் வைத்திருக்கிற பிருத்வி, சரி இவங்களாம் எதுக்கு ஃபோன் பண்ணுறாங்க, பயப்படுறாங்க கஸ்டம்ஸ். இது வேறு மாதிரி இன்டர்நேஷ்னல் கோல்டு ஸ்மக்லிங், Dubai srilanka லேருந்து பயணி கடத்துகிறான், இவங்க எதுக்கு ஃபோன் பண்ணுறாங்கன்னு விசாரிக்கும் போது பிருத்விக்கு ECRஇல் பாலவாக்கத்தில் ஒரு பங்களா இருப்பதாக தகவல், சென்னை டி நகரில் 2 விலை உயர்ந்த அப்பார்ட்மெண்ட் இருப்பதாக தகவல்.
அவர் பெயரில் இருக்கா, அது யார் பேரில் இருக்குது தெரியல. உடனே கஸ்டம்ஸ் வந்து அலறி துடிச்சுக்கிட்டு இந்த கேஸு நீட்டாக விசாரிச்சாலாம் சிக்கலாகும், இன்னும் இன்டர்நேஷ்னல் கோல்டு ஸ்மக்லிங் அப்படிங்கிறாங்க. என்னுடைய கேள்வி என்னென்னா, இவர் வந்து இந்த கடையை தொடங்குந்து பிப்ரவரி மாதம், இந்த சபீர் அலி 6 மாதம்தான் அந்த கடை நடந்திருக்கு, பிப்ரவரி டு ஜூன். இந்த 3 மாத கடத்தலில் கிட்டத்தட்ட 267 கிலோ தங்கம். இந்த வித்வாதா RPG company இந்தியாவில் 9 ஏர்போர்ட்டில் கமர்ஷியல் பிளேஸ் வாங்கி பல கடைகளுக்கு இடம் கொடுத்திருக்கிறார்கள். இது சென்னையில் மட்டும் கடத்தப்பட்ட விவகாரமா? 9 ஏர்போர்ட்டில் இந்த மாதிரி இந்த வித்வாதா RPG வாங்கி பல கடைகளுக்கு உள்வாடகை விட்டிருக்கார்கள். அந்த உள்வாடகைக்கு விட்டப்பட்ட கடைகளில் சபீர் அலிக்கு என்ன தொடர்பு? இது யார் விசாரிக்க போகிறாங்க? இதெல்லாம் பெரிய விஷயம், பெரிய ப்ராப்ளமாக இருப்போது.
இல்லை சார், இதில் இப்போ ஹோம் மினிஸ்ட்ரிக்கு தொடர்பு வந்துடும், எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ்க்கு தொடர்பு வந்துடும், இன்னும் ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட், அவங்க 3 முக்கிய துறைகளும் இதுல சம்பந்தப்பட்டிருக்குல்ல.
ஆமாம், இதில் என்னென்னா, ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்டுடைய அமைச்சராக இருக்கிற நிர்மலா சீதாராமன் இந்த விஷயத்தை கேள்விப்பட்டதும் கஸ்டம்ஸ் அதிகாரிகளை கூப்பிட்டு என்ன நடந்ததோ அப்படியே ஒரு பக்கா ரெக்கார்டு, ஒயிட் பேப்பர் ரெக்கார்டு வேணும் எனக்கு, ஹேங்கி பேங்கி ரெக்கார்ட்ஸ்லாம் வேண்டாம், எனக்கு ஒரிஜினல் டீட்டெயில் ரிப்போர்ட்ஸ் கொடுங்கன்னு சொல்லி கேட்டதாக தகவல் வந்திருக்கிறது. ஸோ இந்த விவகாரத்தில் வந்து இது லேசில் விட முடியாது. ஏன்னா கடத்தல் விவகாரம், இது பாஜக சம்மந்தப்பட்டிருக்கிறதா, பிருத்திவிக்கு தொடர்பு இருக்கிறதா? பிருத்திவி சொல்கிறாரு எனக்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை, என்னை நீங்கள் வந்து செய்தியாக பயன்படுத்துவது சரியில்லை, பல செய்தி நிறுவனங்கள் என் பெயரை பயன்படுத்துகிறார்கள்னு. இதெல்லாம் விட்டு கல்யாணராமன் ஜூன் 7ஆம் தேதி அவர் எப்படி கோல்டு ஸ்மக்லர் பற்றி ட்வீட் போடுறார்?
அவருக்கு எப்படி தெரியும்?
அப்போ விஷயம் ஏற்கனவே கசிந்திருக்கிறது. கல்யாணராமன் கசிந்து விட்டால் வார் ரூம் சும்மா இருக்காது. வார் ரூம் பார்த்து அண்ணாமலைக்கு ரிப்போர்ட் போட்டிருப்பாங்க. இவ்வளோ நடந்த பிறகுதான் இவர் வந்து வெளிநாட்டுக்கு போகிறார், ரிசைன் பண்ணுறார். இந்த விவகாரத்தில் பெரிய விவகாரம் அமைங்கி இருக்கிறது, அடங்கி இருக்கிறது. ஏன்னா ஒரு கேரளாவில் ஒரு 30 கிலோ தங்கம், அந்த 30 கிலோ தங்கம் கடத்தப்பட்ட விவகாரத்தில் கேரள முதலமைச்சர் பினராயி விஜயனை NIA விசாரித்தது.
பினராயி விஜயன் இஷ்யூல
அவர்களை சுற்றி இருக்கிற பலரை விசாரித்தார்கள். இந்த விவகாரத்திலும் என வெளிநாடு சம்பந்தப்பட்டது, கடத்தல் நபர் இலங்கை சேர்ந்தவர். கண்டிப்பாக யார் ஆரிஜின், யார் எண்ட்யூசர், யாருக்காக இது கடத்தல் நடத்தப்படுகிறது, இதெல்லாம் விசாரிப்பதற்கு NIA தான் முடியும். வேறு யார்?
பல தலைகள் உருளுவாங்களே சார் இதில்.
பாஜகவில் தலைகள் மாட்டுகிறதா, இந்த பாஜக நபர்களை பயன்படுத்தி ஒரு கடத்தல் கும்பல் செயல்பட்டிருக்கிறதா? இந்தியாவிலே சென்னையில் தான் இது அதிகமான கேட்சாக இருக்கும்ன்றாங்க. இப்போது இவர் பிருத்திவி 4 வருஷமாக இந்த RPG கம்பெனியில் இருக்காருன்றாங்க, வித்வாதா RPGயில். ஸோ உண்மையிலே 9 ஏர்போர்ட்டில் இந்த கடைகள் நடத்தப்பட்டிருக்கிறது. 800 போர்ட்டில், 800 கடற்கரை போர்ட்டில் ஒரு கமர்ஷியல் பிளேஸ் வாங்கியிருக்காங்க இந்த கம்பெனி. எல்லா இடங்களிலும் என்ன நடக்கிறது?
ஸோ இதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த கடத்தல் விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட நபர்கள் அனைவரையும் இன்னும் விசாரிச்சுட்டு இருக்காங்க. அதில் கூடுதல் தகவல் என்னென்னா, அந்த கடையில் பிடிச்ச ஒருத்தன் சொல்கிறான், எங்கள் பொம்மை கடையில் மட்டும் இந்த கடத்தல் பொருள் வராது சார், பக்கத்தில் இருக்கிற கடைகள்லேயும் பலர் வந்து கொடுத்துட்டு போகிறத பார்த்துருக்குன்னு. ஸோ இப்போது 26,000 சதுரடியில் Vidvedaa PRG எத்தனை கடைகளுக்கு வாடகை விட்டுருக்கிறது?
மொத்தம் 80 கடைகள் கிட்ட அதுல போடலாம்.
180 கடைகள் வாடகைக்கு விட்டிருக்கிறார்கள். இந்த 180 கடைகளில் தங்க கடத்தல் சம்பந்தப்பட்ட கடைகள் எத்தனை, எத்தனை ஊழியர்கள், யார் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்காங்க? ஆக மொத்தத்தில் இது வெளிநாட்டிலிருந்து தங்கம் கடத்துவதற்காக சென்னை ஏர்போர்ட்டில் அதிகாரிகள் உடந்தை இல்லாமல் நடந்திருக்காது. அதில் ஒரு அதிகாரி சிக்கியிருக்காரு, இன்னும் பல அதிகாரிகள் வீட்டில் வந்து என்கொயரி போயிட்டுருக்கு. ஸோ ஒட்டு மொத்தமாக மிகப்பெரிய தங்க கடத்தல் பஸ்ட் ஆகுங்கிறாங்க. இந்தியாவிலேயே அதிகமான தங்க கடத்தல் நடக்கிற இடமாக சென்னை ஏர்போர்ட் விளங்கி இருக்கிறது. இது இந்த 10 வருடத்தில், இந்த 4 வருடத்தில் எத்தனை கடத்தல் சம்பவம் நடந்திருக்கிறது, எப்படி நடந்திருக்கிறது, எப்படி கடத்தல் பொருள் வெளியே வந்திருக்கிறது. இதை மீறி நிறைய கஸ்டம்ஸ் தங்கத்தை பிடிச்சிருக்காங்க, ரொம்ப காலமாக பிடிச்சிருக்காங்க. ஆனால் இந்த விவகாரத்தில் இப்போ கடத்தல் அதிகாரிகளுக்கு உதவியது யார்? கஸ்டம்ஸ் அதிகாரி யார்? சென்னை ஏர்போர்ட் அத்தாரிட்டி யார்? பயங்கரமாக இருக்குங்கிறாங்க, பூகம்பம் வெடிக்குங்கிறாங்க. NIA வளையத்தில் யார் சிக்க போகிறார் என்பது தெரில. NIA மட்டும் போகாது, இடியும் வரும். இந்த இடி விவகாரத்தில் சென்னையில் டி நகரில் 2 புது பங்களா, சென்னையில் டி நகரில் புது அப்பார்ட்மெண்ட் 2 அப்பார்ட்மெண்ட் யார் பேரில் வாங்கியிருக்கிறார்? இதில் என்ன முக்கியமான விஷயம்னா, இவர் கவர்னரை வந்து 2 மாதத்துக்கு ஒரு முறை பார்ப்பாராம். RN Ravi அவர்களை 2 மாதத்துக்கு ஒரு முறை பார்ப்பாராம். போய் திருப்பதி பிரசாதம், நரசிம்மர் பிரசாதம், காளிகாம்பாள் கோயில் பிரசாதம் என்று இவரே கொடுப்பாராம். எல்லா வகையிலும் ரொம்ப நெட்வொர்க்குள்ளே வைத்திருக்கிறார். காரணம், இவருடைய தந்தையார் காளிகாம்பாள் கோயிலில் ஒரு வாலண்டரி சேவகர். கோயிலிருந்து ஒரு 3 வீடு தள்ளி தான் ஒரு வீடு.
அவருக்கு வீடு.
ஸோ அங்கே 10 வருஷமாகவே இவருடைய மேலே ஒரு சந்தேக பார்வை இருப்பதாக சொல்கிறார்கள். மண்ணடி என்றாலே பல கடத்தல் விவகாரத்திற்கு பெயர் போன இடம். நல்லவங்களும் இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல. ஆனால் இப்படிப்பட்ட நபருக்கு அண்ணாமலை ஏன் கஸ்டம்ஸ் அதிகாரிக்கு ஃபோன் செய்தார் என்பதுதான் கமலாலயத்தில் இருக்கிற தலைவர்களுக்கு அதிர்ச்சி.
நிறைய பக்கங்களை நீங்க ஓபன் பண்ணியிருக்கீங்க. இந்த ஃபைல் அமைதியாக மூடப்படுகிறதா இல்லை விஸ்வரூபமா வெடிக்க போகுதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் சார். நன்றி.
நன்றி.
நேயர்களே, மற்றொரு நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி.